வணக்கம். கல்வி வளர்ச்சி பாடல். ஆட்சியிலே நன்மை செய்த அனைவரும் மதி நின்று ஆட்சி செய்த உத்தமர் தான். நல்ல ஆட்சி செய்த உத்தமர் தான். கற்புக்காந்தி பேரை கொண்டு கல்வி காந்தி அந்த எங்கள் காமராஜர் காமராஜர் தான். நல்ல காமராஜர் காமராஜர் தான். ஆட்சியிலே நன்மை செய்த அனைவரும் மதி நின்று ஆட்சி செய்த உத்தமர் தான். நல்ல ஆட்சி செய்த உத்தமர் தான். கற்புக்காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராஜர் காமராஜர் தான். நல்ல காமராஜர் காமராஜர் தான். கல்வி கூட மதிய உணவு சீருடையும் கூட தந்து ஊர் பெற்ற வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமது. கல்வி கூட மதிய உணவு சீருடையும் ஊர் பெற்ற வாழ்ந்து வந்த ஆட்சியிலே நன்மை செய்த அனைவரும் மதி நின்ற ஆட்சி செய்த உத்தமர் தான். நல்ல ஆட்சி செய்த உத்தமர் தான். கல்பா கருப்புக்காண்டி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராஜர் காமராஜர் தான். நல்ல காமராஜர் காமராஜர் தான். மடிக்காத மேதை என்று பேரெடுத்த சிங்கம்தான். நேரும் காந்தியும் காட்டும் வழியில் நின்றவர்தான். பெரும் தலைவரே நீ வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளட்டா. ஆட்சியிலே நன்மை செய்த அனைவரும் மதி நின்ற ஆட்சி செய்த உத்தமர்தான். நல்ல ஆட்சி செய்த உத்தமர்தான். கருப்புக்காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராஜர் காமராஜர் தான். நல்ல காமராஜர் காமராஜர் தான். அலைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வரே கரும வீரர் நீங்கள்தான். பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்கள்தான். நேர்மையோடும் தூய்மையோடும் குமாரசாமி சிவகாமி அம்மையாருக்கு மகனாக பெற்று தந்த வைரம்தான். பெரும் தலைவரே நீ வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளட்டா. ஆட்சியிலே உண்மை செய்த அனைவரும் அது நின்று ஆட்சி செய்த உத்தமர்தான். நல்ல ஆட்சி செய்த உத்தமர்தான். கருப்புக்காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராஜர் காமராஜர் தான்.